சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 24/5/12/2024ங்க. 24/12/2024ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் பார்க்குறது ஒரு அழகான சோ Quality ஒரு மயிலை கிடாரி கன்று இருக்குது, கிடாரி இருக்குதுங்க. பல் போடாத கிடாரி. அதுபோக ஒரு சூப்பரான ஒரு மயிலை காலக்கன்று வந்திருக்குது. அதுபோக வந்து ஒரு செவலக்கன்று, அதே மாதிரி நல்லா சூப்பரான கன்று, குதிரை குட்டியாக ரெண்டு கன்று தெளிவான கன்று வந்திருக்குதுங்க. எந்த வீடியோ பதிவாக இருந்தாலும் முழுமையாக நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தொடர்பு கொண்டு கேளுங்க. எல்லா வீடியோலையுமே வந்து பார்த்திங்கன்னா விலை நிலவரம் கண்டிப்பாக நம்ம சொல்லியிருப்போமுங்க. விலை நிலவரத்துக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க அப்படிங்கிற இடத்துல நம்ம பதில் நம்ம சொல்கிறது இல்லைங்க. எல்லா பதிவுலேயுமே ஃபோன் நம்பர் கண்டிப்பாக பதிவிட்டிருப்போம், விவரங்கள் தெளிவாக பதிவிட்டிருப்போம். விலை நிலவரமும் வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக நம்ம ஆடியோவிலேயே சொல்லியிருப்போமுங்க. அதனால் நீங்கள் பொறுமையாக முழுமையாக பார்த்துட்டு கூப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு உண்டான விளக்கங்கள் நம்ம தெளிவாக சொல்ல முடியுங்க. நம்ம இடத்துக்கு நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்க்கலாமுங்க. வீடியோவில் முதல் பதிவாக பார்த்துட்ருக்கிறதுங்க ஒரு 20 மாதங்கள் 22 மாதங்கள் இருக்கக்கூடிய ஒரு பல் போடாத ஒரு சோ குவாலிட்டியான ஒரு மயிலை கிடாரிங்க. கன்று நல்ல பெருவெட்டு கண்ணாக வந்து சேருங்க. நாளைக்கு மாடாகி வரும்போது நல்ல தரமான மாடாக வந்து சேரும். நல்ல பால் மயிலை சுழி சுத்தமாக இருக்கும். அழகு லட்சணத்தில் நல்ல ஒரு மாடு வச்சுருந்தாலும் நல்ல லட்சணமான மாடாக இருக்கும் அப்படிங்கிறது இந்த மாட்டை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு அம்சமான முகத்துலேயும் கொம்புதலையிலையும் கைகால் ஊக்கத்துலேயும் ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பிடிச்சிக்கிற மாதிரி நல்ல தெளிவான கிடாரி. பல் போடாத கிடாரிங்க. 20 மாதமான மயில கிடாரி, காங்கேயம் கிடாரிங்க. இனி எப்போ காளைக்கு சேர்க்க பருவம் வந்தாலும் நம்ம தாராளமாக நீங்கள் காளைக்கு சேர்த்தலாமுங்க. சென்னை வந்து பார்த்திங்கன்னா உடம்பு ரொம்ப கல் உடம்பு கிடையாதுங்க. நல்லா உடசலான உடம்புல இருக்குது. கறியும் அதிகமாக கிடையாது, ரொம்ப இழப்பாகவும் கிடையாது. நார்மலாக வளர்த்தி வச்சு தரமாக எப்படி இருக்கணுமோ அந்தளவுக்கு தெளிவாக இருக்குதுங்க. மேய்ச்சலுக்கு தீவனம் தண்ணிக்கு எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் ஒரு மயிலை கிடாரி நீங்கள் நம்ம இன்றைக்கி ஒரு பொடிக்கன்று ஒரு 8 மாத கன்று 10 மாத கன்று வாங்கினாவே வந்து பார்த்திங்கன்னா நல்ல குவாலிட்டியில் வாங்கணும் அப்படின்ட்டு ஒரு 25லேருந்து ஒரு 30 ரூபா போடணுங்க. இந்த பல் போடாத 20 மாதமான சுழி சுத்தமான மயிலை கிடாரியோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 41,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோமுங்க. நேரில் போய் பார்த்து நீங்கள் தெளிவுபடுத்தி வாங்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக வாங்கிக்கலாமுங்க. அட்வான்ஸ் பண்ணி ஏற்றி விட சொன்னீங்கனாலும் எப்பவும் போல் நான் அனைத்து மாவட்டங்களுக்கும் வாகன வசதி இருக்குதுங்க. ஜாயிண்ட் வாடகையில் நம்ம பண்ணி கொடுத்துடலாமுங்க. கிடாரி பொறுத்தளவுக்கு நல்ல மாட்டில் நல்ல மாடாகி வருமுங்க. மூக்கறி கிடையாது. கொம்பு தலையிலும் நல்லா அழகான கொம்பு தலை இருக்குது. அருந்தாடையில் இருக்குது. வாழை இருக்கும், வால் சொன்னோம், மடிகாம்பு சுத்தம், எல்லா குவாலிட்டியும் இருக்குதுங்க. ஒரு ரெண்டு பல் காளை எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு நல்லா சோ குவாலிட்டியான அமைப்பில் தெளிவான கிடாரியாக இருக்குதுங்க. பால் மயில கிடாரி, 20 மாதமான காங்கேயம் மயில கிடாரிங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு நீங்கள் தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. எந்த மாடு நம்ம எந்த கன்று கொண்டு வந்தாலும் பூச்சி மாத்திரை அப்படிங்கிறது முதலாவது நம்ம கொடுத்துட்றோமுங்க. அதே மாதிரி ஒரு நாள் ரெண்டு நாள் வச்சுருந்து அதுக்கப்புறம் தான் வந்து விற்பனை பதிவும் நம்ம போடுறோமுங்க. என்ன ரீசன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சந்தையில் வாங்குவோம், இல்லைன்னா எங்கேயா ஊர்காட்டில் வாங்குவோம், குரங்காட்டில் மேய்ஞ்சிட்டு இருக்கு வாங்கிட்டு வருவோம். மாடு வந்து பார்த்திங்கன்னா கடுத்தார சுற்றுறது, இந்த ஆணை அசைவு, தீவனமெல்லாம் எப்படி எடுத்துக்குது, இது எல்லாமே தெளிவுபடுத்தினதுக்கப்புறம் தான் வந்து விற்பனை பதிவு போடுறோமுங்க. இதில் எது சரி இல்லைனாலும் வந்து பார்த்திங்கன்னா விற்பனை பதிவை நம்ம தவிர்த்துக்கிறோம். நம்ம எங்கே வாங்கினோமோ அதுக்குண்டான கிளைம் நம்ம பண்ணிக்குவோங்க. அதனால் வந்து தாராளமாக வாங்கலாம். இந்த கிடாரி பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு தரமான மாடாக வளர்த்த விரும்புகிறவங்க இந்த கிடாரி தேர்வு செய்யுங்க. இதையெல்லாம் விட்டோம் அப்படின்னா பிற்காலத்தில் வந்து நம்ம காங்கை மாடுகள் அப்படிங்கிறது நல்ல மாடு நம்ம தேடிக்கிட்டே இருக்கலாமே தவிர யாருக்கிட்ட இருக்குது அப்படிங்கிறது ஒரு விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த மாட்டில் கொண்டு போய் வளர்த்தோம்னா இன்னும் தரமான மாடாகும். இன்னொரு 10 வருஷத்துக்கு வச்சுக்கலாம். வேணுங்கிறவங்க விருப்பப்பட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. வீடியோவில் பார்க்குறது ரெண்டாவதாக பார்க்குறதுங்க மயிலை கன்று. நல்லா சூப்பரான கன்று, நல்லா ஃபோர்ஸு படபடப்புங்க. நல்லா தாடகுடி இல்லை, நல்லா வால் சன்னம் இருக்குது. நல்லா அப்படியே மான்குட்டி மாதிரி சுறுசுறுப்பு, நல்லா தெளிவான சுறுசுறுப்பு இருக்குதுங்க. நாலு கால் கருப்பு இருக்குது. நல்ல திமிழேத்தம் இருக்குது. இவ்வளோ வாடலாக இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா திமிழ் நல்ல திமிழேத்தத்தில் இருக்குதுங்க. மற்றபடி கையால் ஊக்கம் இருக்குது. குழம்புனாலும் தெளிவான அமைப்பு, வாழை இருக்கும், வால் சன்னம். மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா பின்னாடி வால் அடக்கத்தில் நல்ல ரெட்டநாடி உடம்பு வந்து சேரக்கூடிய மாடுங்க. தற்போது வந்து பார்த்திங்கன்னா இழப்பான சூழ்நிலையில் இருக்குது. நல்ல வாய் கடிசுங்க. வால் வந்து அப்படியே ஒரு சாட்டையில் இந்த சாட்டை வார் எந்த அளவுக்கு ஷார்ப்பாக இருக்குமோ அந்தளவுக்கு நல்ல ஷார்ப்பான வால் கொடி இருக்குதுங்க. கால் கருப்பு ரொம்ப தெளிவாக இருக்குது. கண்ணுக்கு வயது ஒரு 9 மாதம் அந்த மாதிரி இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்கும். நல்லா தாடை நல்லா மெலிசான அருந்தாடைங்க. தொப்புள் கொடி ஒரு நூல் கூட நம்ம தேடினால் கூட கிடைக்காது. அந்தளவுக்கு நல்ல தொப்புள் கொடி இறக்கம் இல்லாமல் நல்லா வந்து குதிரை குட்டியாட்டம் நல்லா உடம்புல நல்ல பொறப்பில் இருக்குது. கண்ணாமொழி நல்லா எடுப்பான கண்ணாமொழி இருக்குதுங்க. கொம்பு ரெண்டும் நேர் கொம்பு. இந்த கண்ணில் கொண்டு போய் நம்ம வளர்த்தனோம்னா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பூச்சி காளைக்கு ஆகாது. நாளைக்கு ரேஸுக்கு வண்டி காளைகளுக்கு அருமையான காளையாக வந்து சேரக்கூடிய கண்ணுங்க. நல்லா புறமாடு ஏற்றம், அடிவயிறு தொங்கல் இல்லாமல், நடுமுதுகு நெரிசல் இல்லாமல், நல்லா சிறுங்கடவுல நல்ல ஒரு கண்ணாமூடி பவரோட முன்னாடி இருந்தும் பின்னாடி வரைக்கும் மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா சவுனான நல்லா நெட்டு போக்குலிங்க. கையால் நோக்கத்தில் வாழை இருக்கிறதுல எல்லா அமைப்பும் இருக்குது. கண்ணுக்கு வயது 8 to 9 மாதம் இருக்கும். இருக்க வேண்டிய சொல்லி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குதுங்க. நல்லா நைஸு பேப்பராட்டம் நல்லா நைஸுங்க. ஒரு முள்ளெடுத்து குத்துறோம்னா கூட ரத்தம் வந்துடும். அந்த மாதிரி நல்லா நைஸ் இருக்குது. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 21,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோமுங்க. வேணுங்கிற நண்பர்கள் கூப்பிடுங்க. ரேட் அப்படிங்கிறது எல்லா பதிவுலையுமே நம்ம சொல்லிகிட்டே வந்துட்டுருக்குறோம். அது எல்லாமே ஃபிக்ஸட் ரேட் அப்படிங்கிறதும் கிடையாதுங்க. வேணுங்கிறவங்க பிடிச்சவங்க நம்மக்கிட்ட நீங்கள் ரேட்டை வந்து முன்ன பின்ன பேசி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகை இருக்குது. கன்று வந்து பார்த்திங்கன்னா தெளிவான கன்றுகள் மட்டும்தான் கொண்டாந்து போட்டுட்ருக்குறோம். இந்த கண்ணெல்லாம் வந்து நல்லா பெருமாடாக வரக்கூடிய கன்றுங்க. கொண்டு போய் நம்ம தான் அடர்த்தி உணவு வந்து கடல புண்ணாக்கு நல்லா வந்து அரிசி நல்லா தவிடுங்க. நல்ல முறையாக பராமரித்து வந்தீங்க அப்படின்னா கன்று தெளிவான மாடாய்க்குங்க. இந்த கண்ணை பொறுத்தளவுக்கும் மற்றபடி கழிப்புகள் அப்படிங்கிறது கிடையாது. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். இதுகளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்னொரு ஒரு மாத காலத்துக்கு வந்து நல்லா தண்ணியாட்ட அடர்த்தி உணவு வைக்கணுங்க. கல்லாட்ட வைக்கக்கூடாது. கொஞ்சம் தண்ணியாட்ட கல் உப்பு கொஞ்சம் போட்டும், கடல புண்ணாக்கு, அதுபோக வந்து உங்களுக்கு மக்காச்சோள மாவு இருந்தாலும் கொஞ்சம் ஒரு கை போடலாமுங்க. ஏன்னா மாடு வந்து சீக்கிரம் நீர் பிடிச்சி அந்த ருசி எந்த அளவுக்கு கொடுக்குறோமோ அந்தளவுக்கு நல்லா சாப்பிட்டு பழகும். சாப்பிட சாப்பிட நல்லா வயிறுகள்லாம் விரிஞ்சு வரையில் மாடு நல்லா பசி எடுக்குங்க. கல்லுப்பு ஒவ்வொரு ஒவ்வொரு கை, அதாவது நம்ம அள்ளி பிடிக்கிற மாதிரி ஒரு ஸ்பூனுக்கு அதிகமாக ஒரு 2 ஸ்பூன் கரண்டி அந்த மாதிரி போட்டுட்டிங்கன்னா கன்று நல்லா தெளிவாக பசி எடுக்குங்க. ஜீரண கோளாறு ஆகாமல் தெளிவாக வந்து சேர்ந்துடும். நல்லா பெருமாடாக வந்து சேர்கிறதுக்கு உண்டான உத்தரவாதம் நம்ம கொடுக்குறோங்க. ஃபோட்டோ வீடியோ வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி வாங்கிக்கிங்க. வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்ம கொடுத்துருக்கிற ஃபோன் நம்பருக்கு தெளிவாக கூப்பிட்டு என்ன விவரங்கள் என்ன உங்களுக்கு ஏதாவது மற்ற சந்தேகம் இருந்தாலும் தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கிங்க. அதே மாதிரி கன்று வாங்கிட்டு போனீங்கன்னா அதோடு வந்து இல்லை கிடையாது. நீங்கள் எப்போ எந்த சந்தேகமாக இருந்தாலும் மருத்துவ ரீதியான ஒரு உதவியாக இருந்தாலும் தாராளமாக நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்கலாம். இன்றைக்கி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2000 மாடுகளுக்கு மேலே நம்ம கொடுத்துருக்குறோம். எல்லாத்தோட தொடர்பும் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. நல்ல முறையாக வளர்த்தி நம்மளையே கொண்டு வந்து நல்லா விற்பனைக்கு செஞ்சுட்டு போகிறவங்களும் இருக்கிறாங்க. இல்லை நம்மளே வந்து நிறையா விற்பனையை செஞ்சு கொடுத்துட்றோமுங்க. நல்ல கன்றுகளெல்லாம் வாங்கிட்டு போய் இந்த மாதிரி கிழங்கான கன்றுகளை வாங்கிட்டு போய் வாட விடாமல் நல்லபடியாக இதிலேருந்து ஊட்டச்சத்து கொடுத்து நல்லா தெளிவாக வளர்த்தி கொண்டு வந்தீங்கன்னா வருடந்தோறும் நடக்கக்கூடிய இந்த நம்ம கண்ணபுரம் தேர் திருவிழா, அந்தியூர் தேர் திருவிழா இந்த சமயத்துலலாம் வந்து நம்மளுக்கு விற்கிறக்கு உண்டான வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. இல்லை நம்மளே வாங்கிட்டு கூட வந்துக்குவோம். நம்ம ஸ்டால்லேயே கொண்டு வந்து கட்டினீங்கனாலும் விற்பனை செஞ்சு கொடுப்போம். அந்த மாதிரி உதவிகள் நம்ம நிறைய பண்ணி தர்றோமுங்க. அதே மாதிரி குறிப்பாக ஒரு காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஒரு சிலர் வந்து பராமரிப்பு தெரியாமல் நல்லா இந்த மாதிரி கோழி மட்டாட்டு கன்றுகளை வாங்கிட்டு போய் எலும்பும் தோலுமா வயிற்று பெருக்கு வச்சு அந்த மாதிரி வந்து உங்களுக்கு பார்க்குறதுக்கே ஒரு இந்த காலக்கண்ணை காலக்கண்ணு மாதிரி இல்லாமல் பண்ணிடுறாங்க. அவங்களுக்கு நம்ம இந்த பதிவில் தெளிவாக சொல்லிக்கிறது. அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள்கிட்ட வாங்கின கன்று தான் நீங்களே வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லும்போது நம்மளும் வாங்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மலைச்சிக்குவோம். கன்று நம்ம கிழங்காட்ட கொடுத்துருப்போம், நல்ல விலை போட்டு வாங்கியிருப்பீங்க. திருப்பி வந்து பார்த்திங்கன்னா அதே குவாலிட்டியில் வளர்த்தி கொடுத்துருந்தீங்கன்னா தாராளமாக வாங்கிக்கலாம். எலும்பும் தோலுமா பண்ணி கொடுத்தீங்கன்னா யாருமே வாங்க முடியாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு நீங்கள் கண்ணை வளர்த்த வேண்டாம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். இந்த கண்ணை பொறுத்தளவுக்கு ஒரு 8-9 மாதம் இருக்குங்க. சுழி சுத்தம் இருக்கும். நல்ல புறமாடு ஏற்றம், நல்ல வால் உருட்டு வாலில் சாட்டை வராட்டம், தாட்டை நல்லா அருந்தாடை இல்லைங்க. நல்லா நைஸ் குவாலிட்டியில் கொம்பு தலையிலும் நல்லா சூப்பரான கொம்பு தலையில் சிறுங்கடவுல அடிவேறு தொங்கல் இல்லாமல் நடுமுதுக்கு நேர்சல் இல்லாமல் நல்லா புறமாடு ஏற்றத்தில் நல்லா ஒரு குவாலிட்டியில் இருக்குதுங்க கன்று. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். இருக்க வேண்டிய சொல்லியும் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குது. பின்மாட்டில் வந்து பார்த்திங்கன்னா 100ல் ஒரு மாடலுக்கு இந்த மாதிரி பின்மாடு புறமாடு ஏற்றத்துலேயும் இந்த உருட்டு வாலில் அமையுங்க. அந்தளவுக்கு நல்ல பின்மாடு இருக்குது, நல்ல அகலம் இருக்குதுங்க. கன்று நல்லா சுறுசுறுப்பாக இருக்குங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 21,000 ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்புண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். ஃபோட்டோக்கள் வீடியோக்களும் தனிப்பட்ட முறையில் அனுப்பிச்சி கொடுத்துட்றோங்க. நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. இந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா நல்லா நைஸ் இருக்குதுங்க. தோல் வந்து கெட்டி தோல் கிடையாது, நல்லா அகலம் இருக்குது. தொடை அகலம், வால் உருட்டு வாலில் சாட்டை வராட்டை எல்லா பொறுப்புகளும் இருக்கக்கூடிய கன்று. யாருக்கு எந்த மாதிரி பயன்பாட்டுக்கு பிடிக்குதோ தாராளமாக நீங்கள் கூப்பிட்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையும் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.